அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இப்பொழுது துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதுமாறு கூறிய மிகச்சிறந்த மூன்று திக்ருகளைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே வலயாலின் அஷ்ர், பத்து இரவுகள் மீது சத்தியமாக என்று குறிப்பிடுகின்றான். இதற்கு இந்த குர்ஆனினுடைய வசனத்திற்கு தஃப்சீர் எழுதக்கூடிய இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், இந்த பத்து இரவுகளும் துல்ஹஜ்ஜினுடைய பத்து இரவுகள் என்பதாக, துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து இரவுகள் என்பதாக அந்த இமாம்கள் இந்த குர்ஆனினுடைய வசனத்திற்கு தஃப்சீர் எழுதுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த நாட்களாக இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நாம் இந்த நாட்களிலே செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களில் செய்யக்கூடிய இந்த அமல்களே அல்லாஹ்விடத்தில் மிகச்சிறந்தவையாக இருக்கின்றது. இதனை விட சிறந்த அமல்கள் வேறு எதுவும் இல்லை என்று கூறிய நேரத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், அதாவது சஹாபாக்கள் கேட்டார்கள், நாம் போரிலே மரணிப்பதை கூட அதைவிட இது மிகச்சிறந்ததா, ஜிஹாத் செய்வதை கூட ஜிஹாத் செய்வதை விட இது மிகச்சிறந்ததா என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தன்னுடைய செல்வத்தையும் அதாவது தன்னுடைய அனைத்தையும் இழந்து அந்த போரிலே மரணிக்கின்றாரே அந்த ஜிஹாதை தவிர என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த நாட்களாக இந்த பத்து நாட்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பத்து நாட்களிலும் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது அமல்கள் செய்யுமாறு அனைத்து மக்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அதிலே மிக முக்கியமான திக்ர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்ற இந்த மூன்று திக்ரையும் அதிகமாக ஓதுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதே போன்று இந்த பத்து நாட்களில் அதிகமாக நாம் தக்பீர் சொல்ல வேண்டும். எத்தனையோ விதமான தக்பீர்கள் இருக்கின்றது. அதிகமாக தக்பீர்களை சொல்வோம். அதே போன்று அதிகமான நன்மைகளை செய்வோம். மிகச்சிறந்த பத்து நாட்களாக இந்த பத்து நாட்களும் இருந்து கொண்டிருக்கின்றது.